என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி பேசுவாராக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை ஏசாயா 43:19. இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். என்ன காரியத்தை கர்த்தர் செய்கிறாரா? வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் ஓடப்படும் என்றார். புதிய காரியம் எப்போது? இப்பொழுதே தோன்றும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வாக்குத்தத்த வசனம் கேட்கிற உங்களுக்கு ஒரு ஆச்சரியமான காரியமா இருக்கலாம். உங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற காரியம், நெடுநாளாய் நெடுக்காலமாய் எதிர்பார்த்திருக்கிற நன்மை, எதிர்பார்த்திருக்கிற அற்புதம், எதிர்பார்த்திருக்கிற சுகம், எதிர்பார்த்திருக்கிற விடுதலை, இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இன்று அது தோன்றும், இன்று அது தோன்றும். வேதத்துல சமாரியா பட்டணத்துல ஒரு கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. ஏனென்றால் பெனதாத் என்ற ராஜா தன் சேனையோடு வந்து சமாரியா பட்டணத்தை முற்றுகை போடுகிறார். அவன் முற்றுகை போட்ட நிமித்தமாக சமாரியா பட்டணத்திலிருந்து யாரும் போக்குவரத்து இல்லாத நிமித்தமாக பட்டணத்துல ஒரு பெரிய பஞ்சம் உண்டாயிற்று. கழுதை தலை 80 வெள்ளி காசுக்கும் காப்பிடி புறாவுக்கு போடுகிற மாவு 5 வெள்ளி காசுக்கும் விற்கப்பட்டது. கொடிய பஞ்சம். அவங்கவுங்க பிள்ளைய வெட்டி சாப்பிடுகிற ஒரு நிலைமைக்கு ஒரு பஞ்சம் உண்டாயிற்று. ஆனா எலிசா தீர்க்கதரிசி சொன்ன காரியம் என்ன? இன்றைக்கு சூழ்நிலை எப்படி இருக்கலாம், ஆனா நாளைக்கு கர்த்தர் சூழ்நிலையை மாற்றுவார். எப்படி மாற்றுவார்? இன்றைக்கு கொடிய பஞ்சம், நாளைக்கு காலையில பாருங்க, ஒரு படி கோதுமை ஒரு ஷெக்கலுக்கும் 2 படி வால் கோதுமை ஒரு ஷெக்கலுக்கும் விற்கப்படும் என்ற சூழ்நிலை மாறும் என்று சொல்லி எலிசா சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு இதே காரியத்தை செய்ய போகிறார். உங்கள் காரியம் தலைகீழாய் கர்த்தர் முடிய பண்ண போகிறார். இன்றைக்கு பஞ்சத்தை போல உங்க வாழ்க்கை காணப்பட்டு கொண்டிருக்கலாம். கடன் நிமித்தமாக ஒன்றுமே இல்லாதபடி தரித்திரத்திலே உங்கள் வாழ்க்கை போய் கொண்டிருக்கலாம். சுகவீனம் பலவீனத்தின் நிமித்தமாக படுத்த படுக்கையில மரண படுக்கையிலையும் காணப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனா நாளைக்கு உங்கள் சூழ்நிலை மாறும்படியாக கர்த்தர் சுகத்தை கொடுப்பார், விடுதலை கொடுப்பார். வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் ஆசீர்வதிக்கிற தேவன் அவர் உங்களுடைய சூழ்நிலை மாற்ற வல்லவராய் இருக்கிறார். என்ன நடந்தது? 4 குஷ்டரோகிகள் ஒளிமுக வாசலில் இருக்கிறவர்கள், அவர்கள் பட்டணத்துக்கு செல்லாதபடிக்கு, பட்டணத்திலையும் சாப்பாடு இல்ல, சரி நம் சத்துணத்திலாச்சும் போவோம், அவங்க ஒண்ணு சாப்பாடு கொடுப்பாங்க, இல்ல நமக்கு சாகடிச்சிருவாங்க, ஏதாச்சும் ஒண்ணு நடக்கும், நம் பட்டினிலே சாகாதபடிக்கு நம் சத்துவத்திலே போவோம் என்று 4 பேர் போகிறார்கள். போனா நடக்கிறது, அவர் போகிற சத்தம் பெரிய இடுமுழக்க சத்தத்தை போல, பெரிய இராணுவம் வந்த சத்தத்தை போல அந்த பெனதாத்துடைய இராணுவத்திற்கு, அந்த சிறிய இராணுவத்திற்கு கேட்டது. அவர் உயிர் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று எல்லாவற்றையும் போட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள்.
ஒரே இரவிலே அந்த சிறையிருப்பு, அந்த படையெடுப்பு ஒரே இரவிலே முடிவுக்கு வந்தது. கர்த்தர் பட்டணத்திலே சூழ்நிலை மாற்றினார். இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலும் சூழ்நிலையை மாற்ற வல்லவராயிருக்கிறார். உங்களால முடியாதுதான், உங்களால கூடாதுதான், மனுஷனால் கூடாதது என் தேவனால் கூடும். சாராள்கிட்ட சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை, உனக்கு 90 வயசு ஆகலாமா, உன் கர்ப்பம் செத்து போயிருக்கலாம், ஆனால் தேவனால் கூடாத காரியம் ஒன்று உண்டோ என்று கேட்கிறார். இன்றைக்கு அதே வார்த்தை உங்களிடத்துல வருகிறது. இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில புதிய காரியத்தை செய்ய, புதிய நன்மையை செய்ய, உங்கள் வாழ்க்கையில புதிய சுகத்தை கொடுக்க, விடுதலை கொடுக்க என் தேவனால் இன்றைக்கு முடியும். இன்றைக்கு உங்கள் சூழ்நிலை மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.